மங்கிய விளக்கை தூண்டத்தாண்டா செய்வேன். இருளில் கிடக்கிற என் இன மக்களுக்கு வெளிச்சத்தை காட்டுவதற்கு விளக்கை தூண்டத்தான் செய்வேன்.
எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வீர பெரும்பாட்டன் தீரனும் அவன் பேரனும் மாபெரும் பொதுக்கூட்டம். நாள் 18-10-2025 சனிக்கிழமை மாலை சரியாக 4 மணிக்கு. இடம் சதுரங்காடி, மேட்டூர் அணை, சேலம். மானத் தமிழரெல்லாம் மறக்காமல் கூடுவோம், பாட்டனின் பெரும்புகழ் பாடுவோம். நாம் தமிழர்.
எங்கள் பாட்டன் தீரன் சின்னமலை மண்ணின் மானத்திற்காக தன் இன்னுயிரை தந்தான். வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து தன் மக்களை திரட்டி பெரும்படை கட்டி புரட்சி செய்தான். நாங்கள் முன்னெடுக்கிற அந்த அரசியலின் வழிகாட்டி அவன்தான். அவன் கேட்கிறான், இத்தனை கோடி தமிழ் மக்களில் இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒருத்தனுக்கு கூடவா தகுதி இல்லை என்று கேட்கிறான். நம் பாட்டன் தீரன் சின்னமலை. யாரா வெள்ளக்காரன்? அவன் திப்பு சுல்தானோட தான் சண்டை ஒண்ணு நினைச்சான். அவன் என்ன மைசூர்ல இருந்துகிட்டு ஏமன்ல இருந்து கப்பம் சொல்லிச்சுட்டு போறான், அவனை அடிக்கணும்டான்னு நினைச்சான். ஆனால் அவன் என்ன நினைக்கிறான், திப்பு சுல்தான் கூட நம்ம மண்ணுக்காரன், அவனோட அப்புறம் வச்சுக்கலாம் சண்டைய. ஆனால் வெள்ளைக்காரன் இவன் யார் நம் நிலத்தை ஆள்வதற்கு, இவனை அடிச்சு முதல்ல வரட்டும்னு நினைக்கிறான். அந்த வெள்ளைக்காரன் நம் பாட்டனுக்கு மரண தண்டனை விதிக்கிறான்.
இவ்வளவு பெரிய இன கூட்டத்திலே இந்த நிலத்தை ஆள்வதற்கு ஒருவனுக்கு கூட வட தகுதி இல்லை. வெள்ளக்காரன் வந்து நமக்கு பிச்சை போடணும் மாடா, முடியாதுடா போடான்ற மரண தண்டனை. வெள்ளை அதிகாரி வந்து கழுத்துல தூக்கு கயிற மாட்ட வாரான், படக்கென்று மறித்து கழுத்துல போடுறான். என் எதிரி நீ மரணத்தை கூட எனக்கு பரிசாக தந்தாய் என்று என் இன வரலாறு பதிவு செய்யக்கூடாதுன்றான்.